பிள்ளைகள் அப்பா அம்மாவுக்கு பயப்படணுமா, பயப்படக்கூடாதா? என்ன நினைக்கிறீங்க? ம், பயப்படணும். அந்த பயம் மரியாதையின் பயமாக இருக்க வேண்டும். சில வீட்டில் அப்பா கண்ணு முன்னு தெரியாம அடிப்பார் பார்த்தீங்களா? ஏன் அடிப்பார், எதுக்கு அடிப்பார்னு தெரியாது. தண்ணியை போட்டு வந்து அடிக்கிற அப்பாக்கள் இருக்கிறாங்க. முன்கோபத்தினாலே அடிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. மனைவி மேல, மனைவி ஏதாவது தப்புன்னா இங்க குழந்தைகளை ஓடி ஒளியணும். இந்த ஆள் அம்மா மேல கோபப்பட்டு நம்மளை போட்டு அடிப்பான்ப்பா அப்படின்னு பிள்ளைகள்லாம் ஓடுறாங்க. இந்த அடிப்படையில ஒரு பயத்தை உருவாக்க சொல்லலை. சில இடங்கள்ல பிள்ளைகள் தவறி எதையாவது உடைத்து விடலாம், அதுக்கு எல்லாம் பிள்ளைகளை அட்டி வெளுத்து எடுத்துக்கிற கூட்டம்லாம் இருக்கு. யாரும் வேணும்னு பண்றதில்ல. ஆனா அந்த மாதிரி சமயத்துல திட்டலாம். அப்பதான் அடுத்து அவங்க கொஞ்சம் பயமா இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு இதை நம்ம காண்பிக்கலாம், நத்திங் ராங். ஆக மொத்தத்தில் உங்க பேரண்ட்ஸ் உங்களுக்கு உங்க பிள்ளை கீழ்ப்படியலைன்னு சொன்னா அது தேவனுக்கும் கீழ்ப்படியாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லுகிறேன், நீங்களும் தேவனுக்கு பயப்படவில்லை என்பதனால தான் உங்க பிள்ளைகளும் உங்களுக்கு பயப்படுவதில்லை. நீங்க தே அதான் உண்மைங்க, யதார்த்தம். யாராவது மனது புண்படும்படியா நான் பேசினதா நினச்சிக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, புண்பட்டுக்குங்க. ம் உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பயப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் தேவனுக்கு பயப்படவில்லை என்பதனுடைய ரிசல்ட் தான் அது. ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்து தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் போனான். அவன் தேவனுக்கு பலி செலுத்தினான். கடைசியில யாக்கோபு சொல்லுகிறார், தேவனுடைய சிநேகிதன் என்று அவன் எண்ணப்பட்டான். தேவனுக்கு பயப்படக்கூடிய பயமும் ஆபிரகாமுக்கு இருந்தது. ஏன்னா ஒரு இடத்துல போய் என்ன அபிமெலேக்க, அந்த பேரை மறந்துட்டேன் நான், இந்த ஊர்ல ஜ இவங்க தேவனுக்கு பயப்படுகிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இவர் சில விலை வேலைகளை செஞ்சார். அப்ப என்ன அர்த்தம்னா, தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவங்க லைஃப்ல இருந்ததுனாலதான் அதை மற்றவங்க கிட்ட இருக்கான்னு பாக்குறாரு. அப்ப சிநேகிதனாகவும் அவர் இருக்க முடியுது. அதே சமயத்துல தேவனுக்கு பயந்த வாழ்க்கையும் அவரால் வாழ முடியுது. சில பேர் நினைச்சுக்கிறாங்க, என் பிள்ளைய நான் ஃப்ரெண்டு போல நடத்துறேன். தயவு செய்து ஃப்ரெண்டா நடத்தாதீங்க ப்ளீஸ். அது ரொம்ப ஆபத்தான ஒண்ணு. ஃப்ரெண்டு போல மட்டும் நடத்துவது ஆபத்தானது. அவங்க என்னவும் செய்யணும், உங்களுக்கு பயப்படவும் செய்யணும்.
முகநூல்ல படைப்பு என்கிற ஒரு ஒரு தளம் இருக்கிறது. அதில் ஒருத்தவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த, தன் வீட்டில் நடந்த சம்பவத்தை எழுதியிருந்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போகுதுன்னா, என்னுடைய பிள்ளைகளை எப்பொழுதுமே நான் ஃப்ரீயாக, ஃப்ரெண்ட்ஷிப்பாக, அப்படியே ஜோவியலாக எல் அப்படி தான் நான் நடத்துவேன் அப்படிங்கிறத கல்யாணத்தப்பயே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் முடிவு பண்ணிட்டாங்க. பிள்ளை வளர்ந்து வருது. இப்பொழுது பிள்ளை நைன்த்து படிச்சுக்கிட்டு இருக்கு. நைன்த்து படித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. அவங்க பார்த்தீங்கன்னா காய்ச்சலில் படுத்துட்டாங்க. அப்பா வேலைக்கு போயிட்டு வ அப்படியே ரொம்ப களைப்போடு வர்றாரு. உள்ளே வந்த உடனே தன்னுடைய மகளை கூப்பிடுகிறார். பேரை சொல்லி கூப்பிடுறாரு. ரெண்டு முறை கூப்பிடுறாரு. மூணாவது முறை என்னங்கப்பா அப்படின்னு சொல்லுது. அடுத்து எனக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு சொல்லும் பொழுது அது போகுது, தண்ணி கொண்டு வர்றாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளை டிவி பார்த்து கொண்டிருக்கிறது. திரும்ப அப்பா கூப்பிடுறாரு, அம்மா ரொம்ப சத்தமாக இருக்கு, கொஞ்சம் குறைங்க. திரும்ப அந்த காதை கேட்கல. திரும்ப சொல்லுகிறார். அந்த சத்தத்தை குறைச்சிட்டு இப்போ என்னதான்ப்பா உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அங்கிருந்து வருகிறது. திரும்ப அவங்க அப்பா கூப்பிடுறாரு, மகளே வெளியில மறந்து என் பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன் வண்டியிலே, தயவு செய்து இதை எடுத்துட்டு வா. அங்கே ஒரு சத்தம் கேட்குது டம்முன்னு. எப்போ பார்த்தாலும் என்னை வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, இப்போ என்னதான்ப்பா உங்களுக்கு வேணும்? இவர் அந்த ஆர்டிக்கலை எழுதுறாரு, என் மகளிடத்துல பெரிய மாற்றத்தை நான் காண்கிறேன். இந்த காலத்துல இந்த பிள்ளைகளை இப்படி பிஹேவ் பண்ணுவதற்கு என்ன காரணம்? ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு கீழ்ப்படிதலை நான் சொல்றேன், அவங்கனால அதை அதுக்கு எரிச்சல் அடையக்கூடிய ஒரு ஒன்றைத்தான் நான் பிரதிபலனா பார்க்குறேன். இது எதனால நடந்தது? என் பிள்ளைக்கு எங்கள் மீது மரியாதை இல்லை. இதற்கு காரணமாக நாங்கள் பார்க்கிறது, பிள்ளைகளை நாங்கள் நண்பர்களைப் போல மட்டுமே நடத்தி கொண்டிருந்தோம், எங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லைன்னு எழுதுறார் அவர். இது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனுபவம்னு எழுதுறார். சில நினைக்கலாம், இல்லை இல்லை அப்படியெல்லாம் பிள்ளைகள் போகாது. நான் சொல்லுகிறேன், போறாங்களோ போலையோ, உங்களுக்கு மரியாதை தரவில்லை என்று சொன்னால், உங்க பிள்ளைகள் உங்களுக்கு மரியாதை தரவில்லை என்று சொன்னால், உங்களுக்கு பயப்படவில்லை என்று சொன்னால், அவங்க என்னைக்குமே தேவனுக்கு பயப்பட மாட்டாங்க. நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல அந்த ஒரு பெரிய மாற்றங்கள் வரலாம், அப்படி மாற மாட்டாங்கன்னு சொல்லலை. பட் உங்க கரத்துல அவங்க பிள்ளையா இருக்கும் பொழுதே இதை உங்களால் கொண்டு வர முடியாவிட்டால் இனி எப்படி நீங்க அதை மாற்ற முடியும்? யோசிங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் தாங்க ஞானத்தின் ஆரம்பம் எல்கேஜி அல்ல, ஆ ஆய்க்கு சொல்லி கொடுக்கறதல்ல. நம்ம பிள்ளைகளுக்கு ஃபர்ஸ்ட் நாம் என்ன சொல்லி கொடுக்கணும்னா தேவனுக்கு பயப்படுகிறதை சொல்லித் தரணுங்க. நம்ம பிள்ளைய அப்பா அம்மாவுக்கே பயப்படுவதில்லை என்று சொன்னால் தேவனுக்கு எப்படி பயப்படுவாங்க? ஸோ வெறுமனே பிள்ளைகளுக்கு நாங்கள் சுதந்திரம் கொடுக்கிறோம், நண்பர்களைப் போல பழகுகிறோம், நாங்கள் எப்பொழுதுமே சிரித்து விளையாடி கொண்டிருப்போம், நல்லது, இவைகளெல்லாம் வீட்டில் வேணும். எப்பொழுதுமே என்ன அந்த இஞ்சி சாப்பிட்ட குரங்கு மாதிரியே இல்லாமல் நிறைய வீட்டில் அப்படி இருக்கிறாங்க. அப்பா வந்தால் போதும் சந்தோஷம் ஓடிடும், அப்பா போயிட்டா போதும் வீட்டுக்குள்ளே சந்தோஷம் வந்துடும். ப்ளீஸ் அப்படி இருக்காதீங்க. எங்கள் வீட்டில் அதுக்கு நேர்மாறாக இருக்குது. நான் இருந்தேன்னா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருப்போம் நாங்கள். எப்போ அப்பா வருவாருன்னு தான் இவங்க வீட்டில் கே எங்கள் வீட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அப்படி இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் அவங்க மரியாதையும் கொடுக்கணும், பயப்பட வேண்டும், உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். உட்காருன்னு சொன்னால் உட்காரணும், எழுந்துருன்னு சொன்னால் எழுந்துடணும். அப்படி இல்லாவிட்டால் அது பயம் அல்ல, அது வேற ஏதோ ஒன்று.